நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் பன்னெண்டு விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு பன்னெண்டு பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு எங்களால் வந்திருக்க முடியாது. ஸோ இந்த ஹேர் ஆயிலுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மல்லிக்கான ஃபர்டிலைசர் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம இந்த குளிர்காலத்துலேயும் மழை காலத்துலேயும் மல்லிகளில் அவ்வளோ பூக்கள் பூக்காதுங்க. ஆனால் வந்துட்டு இப்போ நம்ம கொடுக்க போகிற ஃபர்டிலைசரை வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்க போகும்போது ஓரளவுக்கு, அதாவது டெய்லி வந்துட்டு ஒரு அரை முழமாவது நம்மளால் மல்லி ஈல்டிங் எடுக்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஃபர்டிலைசர். ரொம்ப எளிமையான பொருளை வச்சு தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் மல்லி வந்துட்டு மல்லி ஃபர்டிலைசர் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மல்லி ஃபர்டிலைசர் கொடுக்கறதுக்கு முன்னாடி சின்ன ஸ்டெப்ஸு பார்த்துடலாம். இப்போ நம்ம மல்லிப்பூ செடியிலேருந்து மல்லி பறிக்கிறோன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து இந்த மாதிரி காம்புகள் இருக்கு இல்லைங்களா, பறித்த இடத்துலேருந்து காம்புகள் இருக்கும். அந்த காம்புகளை கண்டிப்பாக நம்ம வந்துட்டு கட் பண்ணி போட்டுடணும். இப்போ மல்லி எல்லாத்தையும் பறிச்சிட்டோம். பறிச்சுட்டு இப்போ இந்த மாதிரி நிறைய காம்புகள் இருக்குதுன்னு வச்சுங்க. அதை அப்படியே நீங்கள் விட்டிங்கன்னா திருப்பி வந்து அது வந்து பூக்கள் வரவே வராது. ஸோ அதை என்ன பண்ணணும், ஒரு ரெண்டு இலை விட்டுட்டு கட் பண்ணி விட்டுறணும். மல்லியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த மழை காலத்தில் எப்படி மெயின்டைன் பண்ணணுன்றதை பற்றி நான் சீக்கிரம் ஒரு வீடியோ போடுறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ஒரு பவுல் எடுத்து அதில் ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு அடுத்த பொருளாக அதே கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நம்ம கஞ்சி தண்ணி இருக்கு இல்லைங்களா, சாப்பாடு வடிக்கிற தண்ணி, அதை வந்து கொதிக்க கொதிக்கும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். சப்போஸ் உங்ககிட்ட நீ கஞ்சி தண்ணி இல்லை அப்படின்னா நீங்கள் ஆர்டினரி அரிசி கழுவுற தண்ணி எடுத்து இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு எயிட் ஹவர்ஸ் அது வந்து நல்லா ஊறணும். ஊறிட்டு ஒரு மிக்சி ஜாரில் இந்த வெந்தயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்து அந்த தண்ணியோடையே அரைச்சிக்கலாம். நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்து அதில் வந்துட்டு கஞ்சி தண்ணி, அப்படி இல்லைன்னா அரிசி கழுவுற தண்ணியை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம மிக்சியில் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா இந்த பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு டைட்டான மூடி போட்டு மூடி வச்சுட்டு நிழலில் ரெண்டு நாள் விட்டுருங்க. நல்லா காலையிலையும் சாயந்தரமும் மட்டும் நல்லா குலுக்கி விட்டு ரெண்டு நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நுரைச்சிருக்கும். அதே மாதிரி அந்த ஃபர்டிலைசரும் நல்லா வந்துட்டு ரெடி ஆகிட்ருக்கும். இதை வந்து இப்போ நீங்கள் ஒரு லிட்டர் இதை ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா பத்து மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான மல்லி செடிக்கும் கொடுத்துட்டு வாங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தா போதும். பெரிய செடியாக இருந்தால் ஒன்றரை மக்கும், சின்ன செடியாக இருந்தால் ஒரு மக்கும் தாராளமாக கொடுக்கலாம். வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த ஃபர்டிலைசரை கொடுத்து பாருங்கள். ரிசல்ட்டு வந்துட்டு உண்மையிலேயே சூப்பரான ரிசல்ட்டுங்க. இந்த மழை காலத்துலேயும் குளிர்காலத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம், அதாவது ஒரு அரை முழம் மல்லிப்பூ கூட நம்மளால் டெய்லி அள்ள முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர். இந்த ஃபர்டிலைசரில் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது வெந்தயம். வெந்தயத்தில் வந்துட்டு பொட்டாசியம் சத்தும் மெக்னீசியம் சத்தும் நிறையா இருக்குது. அதனால் பூக்காத மல்லி செடியில் கூட பூக்களை வர வைக்கிறதுக்கு பொட்டாசியம் சத்து யூஸ் ஆகும். அதே மாதிரி இந்த ம இலைகள் எல்லாம் மஞ்சத்தன்மையாக இல்லாமல் இருக்கிறதுக்கும் மெக்னீசியம் சத்து யூஸ் ஆகும். அடுத்தது நம்ம சேர்த்துருக்கிறது கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். கருவேப்பிலையில் வந்துட்டு அயன் சத்து இருக்குது, மேங்கனீஸ் சத்து இருக்குது, மெக்னீசியம் சத்து இருக்குது. ஸோ இது எல்லாமே சேர்த்து செடியை நல்லா ஆரோக்கியமாக வளர வைக்கிறதுக்கு உதவி செய்யும். அதுக்கு அடுத்தது கண்டி கஞ்சி தண்ணி, அப்படி இல்லைன்னா அரிசி கழுவுற தண்ணி சேர்த்துருக்கோம். ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர் வளர்ச்சியை நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக வளர வச்சு, அதே மாதிரி செடியில் வந்து மஞ்சத்தன்மை எதுவும் இல்லாமல் பூச்சி தாக்குதல் எதுவும் வராமல் செடியை பாதுகாக்கும். ஸோ இது மூணுத்தையும் நம்ம கலந்து கொடுக்கும்போது மொட்டுக்கள் ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் டிஃப்ரென்ஸில் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ரிசல்ட்டும் உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அவ்வளோதான். இந்த ஃபர்டிலைசரை கண்டிப்பாக கொடுத்து பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.